வணக்கம். நம்ம குழந்தைகளை நல்லா படிக்க வச்சு பெரிய ஆள் ஆக்கணும்னு ஆசையோடு இருக்கிற அலெக்சாண்டர்னு ஒரு ஏசி மெக்கானிக் வீட்டுக்கு தான் போயிருந்தோம். அவருக்கு 2 குழந்தைகள். அவருடைய பொண்ணுக்கு கண்ணில் ஒரு சின்ன ப்ராப்ளம். கிட்ட பார்வை தூர பார்வைன்னு சரியாக தெரியல. ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய நிலைமையில இருக்கிறாங்க.
எங்கள் பாப்பாவுக்கு வந்து கண்ணில் வந்து கொஞ்சம் குறைபாடு இருந்துச்சு. நாங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தோம். ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. 3 வருஷத்துக்கு வந்து அவளுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே ஆப்ரேஷன் பண்ணோன்னா கொஞ்சம் அமௌண்ட்டு ஒரு 1.5 லட்ச ரூபா ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து எங்கள்கிட்ட கொஞ்சம் கஷ்டம் இருக்கனால நாங்கள் இன்னும் பண்ணலை. இப்போ வந்து மெடிசன் மட்டும் அவளுக்கு பாப்பாவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டு இப்போ மாத்திரை செலவுக்கு மட்டும் இப்போ மாதம் மாதம் பண்ணிகிட்ருக்கு. அமௌண்ட்டை ஏற்பாடு பண்ணிட்டு தான் அதுக்கப்புறமேட்டு வந்து பாப்பாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்.
அவங்க வீட்டுக்கு போன பிறகு அவங்க குடும்ப சூழ்நிலை புரிஞ்சுக்கிட்டேன். அவங்க பொண்ணுக்கு மருத்துவ உதவி மற்றும் படிக்க உதவி தேவைப்படுதுன்னு. அவங்க கூட நான் ரொம்ப கேஷுவலாக பேச பேச அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக என்கிட்ட பேசினாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அலெக்சாண்டர் கிட்ட பேசும்போது அவர் என்கிட்ட சொன்னது, சார் நானும் சரியாக படிக்கலை, என் ஒய்ஃபும் சரியாக படிக்கலை, ஆனால் என் பொண்ணையும் என் பையனையும் நல்லா படிக்க வச்சு பெரிய வேலைக்கு அனுப்பணும் சார், அதுதான் என்னோட கனவுன்னு சொன்னார். ஒன்றும் கவலைப்படாதீங்க பிரதர், பொண்ணு கண் பார்வை சரி பண்ணுங்க, அதுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னாலும் கேளுங்க, படிப்புக்கு ஹெல்ப் வேணும்னாலும் எனக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க முகத்தில் தெரிகிற சந்தோஷம் குறையிறதுக்கு முன்னாடி நம்ம அவங்களுக்கு பண உதவி செய்தோம். அது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்கக்கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து நம்ம கிளம்பிட்டோம்.
இப்போ பாப்பாவுக்கு வந்து மெடிசன் செலவுலாம் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் சார் வந்து பார்த்தசாரதி வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
సాగేటి జీవితాన ఏమైందిలా క్షణం.
பெண் குழந்தையோட கல்வி ஒரு குடும்பத்தை மட்டுமல்ல, நம்முடைய சமூகத்தையும் நாட்டையும் உயர்த்தும்.